திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ASTRO Nandakumar, ASHWINI JYOTHIDAM, Trichy. நம்ம ASHWINI JYOTHIDAM YouTube சேனலில் நம்ம தொடர்ச்சியாக நிறைய ஜோதிட தகவல்கள், ஜோதிட சித்தாந்தங்கள், நட்சத்திர சூட்சுமங்கள், தாந்திரிக மாந்திரிக தீர்வுகள், நிறைய விஷயமான புது புது தகவல்கள், வாஸ்து ரீதியான விஷயங்கள், இதெல்லாம் ஒரு எப்படி யோகங்களை அதிகப்படுத்திக்கிறது, தோஷங்களை குறைச்சிக்கிறது, அதை பற்றி நம்ம ரெகுலராக நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஜோதிட தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது அது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டானது, எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரியே இருக்கும். ஆனால் அதுக்குள்ள நிறைய சூட்சுமங்கள் இருக்குது. அது சம்மந்தமாக அந்த விஷயங்களை இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதை மறக்காம ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இதுதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களையும் ஷேர் பண்ணுங்கள், ஒரு நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய அந்த கண்டென்ட்ஸ் வந்து ஈஸியாக ரீச் ஆகும். ஸோ இன்னைக்கு இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ம நட்சத்திரம். ஸோ யாரெல்லாம் ஜென்ம நட்சத்திரத்துல என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும், முக்கியமா என்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். எதுக்காக இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம பஞ்சாங்கங்கள்லையும் சரி யூடியூப்லையும் சரி நிறைய நிறைய நம்ம இன்னைக்கு கூகுளில் போய் அடிச்சு பார்த்தீங்கன்னா கூட ஜென்ம நட்சத்திரத்தில் செய்யக்கூடியவை செய்யக்கூடாதவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய லிஸ்ட் ஆஃப் விஷயங்கள் வந்து வரும். அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஏன் இதுக்கு எதுக்காக இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் தொடர்ச்சியான பிரச்சனைகள் வருது, யாருக்கெல்லாம் நிறைய பரிகாரங்கள் செஞ்சும் சரியா பலன் அளிக்கிறது இல்லை, யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு மாதிரி அவநம்பிக்கையாகவே இருக்கு, ஒரு மாதிரி எது போட்டாலும் எது பண்ணாலும் ஒரு பலன் அளிக்க மாட்டேங்குது அப்படின்னு இருக்கக்கூடியவங்க வந்து இந்த மாதிரி விஷயங்களையும் செக் பண்ணி பாருங்க அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ்க்கானது தான் இந்த வீடியோ. ஸோ நிறைய பேர் வந்து ரெண்டாம் இட ரெண்டாம் நட்சத்திரத்தை இயக்கிறது, ஆறாம் நட்சத்திரத்தை இயக்கிறது, இந்த மாதிரி ஒரு நல்ல பாசிட்டிவான விஷயங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்து யூடியூப்ல நிறையவே இருக்கு. நிறைய குருமார்கள், நிறைய ஜோதிடர்கள் வந்து நிறைய பேரை வந்து ரெகுலராக வீடியோஸ் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில நம்ம சொல்ற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜென்ம நட்சத்திரத்துல சில முக்கியமான விஷயங்களை செய்யக்கூடாது, தவிர்க்கணும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. ஆஹ் ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஜென்ம நட்சத்திரம் தான் நம்ம பிறந்த நட்சத்திரம். நம்ம பிறந்த நட்சத்திரத்துக்கு அவ்வளோ முக்கியம் இருக்கு. ஏன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல நம்ம எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கோமோ அந்த நட்சத்திரத்தோட இயல்புகள் தான், அந்த நட்சத்திரத்துக்கான வரலாறுகள் சம்பந்த சம்பவங்கள் தான், அந்த நட்சத்திரத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் நம்ம வாழ்க்கையில் நடக்கும் போது அதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்ப நட்சத்திரத்துக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். லக்னம் இம்பார்ட்டன்ட்னாலும் கூட லக்னம் என்ற நட்சத்திரத்தை வச்சு கூட நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஸோ நட்சத்திரம் பேஸ் மாதிரி. அப்ப அந்த ஜென்ம நட்சத்திரம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு நடக்கும்போது, ஜென்ம நட்சத்திரம் வந்து நடக்கும் போ காலகட்டங்கள்ல என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம செஞ்சா வாழ்க்கையில முன்னேறலாம், என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யாம இருந்தா தோஷங்களை கழிச்சு நிப்பாட்டிக்கலாம், பிரச்சனைகள் வராம பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கறத வந்து முன்னோர்கள் நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப ரேண்டமா ரொம்ப செக் பண்ணி நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ணி நான் ஒரு சில விஷயங்களை வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அதுக்கான இதுதான் இது. ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்ப ஒருத்தங்க ஜென்ம நட்சத்திரம் மூலமா தான் அவங்க வாழ்க்கை இயங்கும், ஜென்ம நட்சத்திரம் மூலமா தான் அவங்களோட உடல் இயக்கம், மன இயக்கம் எல்லாமே இருக்கிற பட்சத்துல அவங்க என்ன மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாதுங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஏன்னா செய்யறது வந்து ஆயிரம் இருக்கும். நம்ம நிறைய விஷயங்களை செய்வோம். ஸோ செய்யக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கோ. இது வந்து நெகட்டிவ் இல்லை, யாருக்கும் நெகட்டிவான கருத்துக்களை பரப்புறதுக்கு இல்லை, யாரும் பயமுறுத்துறதுக்கும் இல்லை. இது வந்து நம்ம இது ஒரு அவேர்னஸ்க்காக, நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறதுக்காக சொல்லப்பட்ட விஷயம். ஏன்னா ஜென்ம நட்சத்திர இயக்கம் தான் ஒரு மனிதரோட நல்ல நிலைமைக்கு உயர்த்துறதும், அதை தவறாக இயக்கிட்டோம்னா நம்ம தீவினைகளுக்கும் கெட்ட கர்மாவை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கும் காரணமாக இருக்கும். அந்த வகையில் செய்யவே கூடாத ஒரு முக்கியமான மூணு விஷயம் இருக்குது. அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் செய்யவே கூடாத முக்கியமான மூணு விஷயத்துல முதல் விஷயம் வந்து மாமிசம் சாப்பிட்றதை நிறுத்தணும். மாமிசம் சாப்பிடக்கூடாது. ஸோ ஜென்ம நட்சத்திரம் வர அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிட்றதை அவாய்ட் பண்ணுறவங்க நிச்சயமாக அவங்களோட பரிகாரங்கள் பலிக்கிறதையும் அவங்களோட ப்ரேயர்ஸ் பலனளிக்கிறதையும் நான் வந்து கண் கூட பார்க்கலாம். நான் எவ்வளவோ பண்ணி பார்த்துட்டேன், நிறைய விஷயங்களை செய்கிறேன், நிறைய எல்லாரும் நல்லது தான் செய்கிறேன், என்ன எந்த நெகட்டிவும் இல்லை, நான் கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறேன், இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு நான் சரியான பரிகாரங்கள் செய்கிறேன், தொடர்ச்சியாக எனக்கு திருமணமும் தடை இருக்குது, கல்யாணமே இன்னும் ஆக மாட்டேங்குது, இல்லை அதெல்லாம் நல்லபடியாக இருந்தும் ஒரு அந்யோன்யம் இல்லாமல் இருக்குது, அந்யோன்யம் இருந்தாலும் கூட குழந்தை இல்லாமல் இருக்குது, குழந்தை இருந்தாலும் செல்வ செழிப்பு வளராமல் இருக்குது, ஆஃபீஸில் ப்ரொமோஷன் இல்லாமல் இருக்குது, இதுக்குன்னு சொல்ல சில கோயில்களுக்கு, இதுக்குன்னு சொல்ல நிறைய பரிகாரங்கள் செஞ்சு பார்த்தேன், நிறைய ஜோதிடர்களை பார்த்துட்டேன், நிறைய தாந்திரிக மாந்திரிகம்லாம் செஞ்சு பார்த்துட்டேன்னு சொல்கிறவங்கள அவங்க மட்டும் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. இந்த மாதிரியான பீப்புள் வந்து அவங்க ஜென்ம நட்சத்திரத்தை முறைப்படி இயக்குறாங்களா இல்லை தப்பாக இயக்குறாங்களான்னு செக் பண்ணி பாருங்க. ஸோ நீங்களே உங்களை வந்து செல்ஃப் அனலைஸ் பண்ணி பாருங்க. ஸோ எந்த இந்த வாரத்தில் இந்த மாசத்துல எந்த நாள் வந்து நம்ம ஜென்ம நட்சத்திரம் நம்ம நட்சத்திரம் வருதுங்கிறத கொஞ்சம் தயவு செஞ்சு நோட் பண்ணி வச்சுட்டு, அது ஞாயிற்றுக்கிழமையா இருந்தாலும் சரி, புதன்கிழமையா இருந்தாலும் சரி, எந்த பர்த்டே எந்த மாதிரியான ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, அன்னைக்கு தயவு செஞ்சு நான்வெஜ் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்க. முட்டை மட்டும்தான் அப்படின்லாம் சொல்லாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நான்வெஜ் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணி பாருங்க. ஒரு ரெண்டு மூணு மாதம் செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு கிளாரிட்டி கிடைக்குதான்னு செக் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் ஒரு ஒரு அவநம்பிக்கை ஆயிடுறாங்க, நான் எது செஞ்சாலும் நடக்க மாட்டேங்குது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வாஸ்து ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே நம்ம அனலைஸ் பண்ணி ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கு தாந்திரிகமோ மாந்திரிகமோ என்ன விதமான விஷயங்கள் செய்யும்போது சில பேருக்கு வந்து உடனே உடனே நடக்குது, சில பேருக்கு வந்து அந்த கண்டினியூஷன் இல்லாமல் போயிடுது, ஒரு மாதிரி அவநம்பிக்கை ஆயிடுச்சு. அவங்க எல்லாம் வந்து மாற்று விஷயங்களை பற்றி நோக்கி போறதுக்கான வழிகளை நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி பீப்புளுக்கு எதுவும் நெகட்டிவ் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக இது மாதிரி ஏதாவது இந்த விஷயங்கள் நம்ம பண்ணுறோமா அப்படிங்கிறத ஒரு தடவை ரீசெக் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த வகையில் ஃபர்ஸ்ட்டு மாமிசம் அருந்தக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, புலால் உணவுகள் எடுத்துக்கக்கூடாது, நான்வெஜ் சாப்பிடக்கூடாது ஃபர்ஸ்ட். செகண்ட் வந்து இவங்க எக்காரணத்தை முன்னிட்டும் இந்த ஜென்ம நட்சத்திரம் வர அன்னைக்கு கடன் வாங்கக்கூடாது. ஒரு பத்து ரூபா வந்தாலும் சரி, இல்லை ஒரு கடையில் போய் வாங்கினாலும் சரி, நான் கொண்டு வந்து தரேன், அப்புறம் தரேன், அனுப்பிவிட்றேன், வீட்டுக்கு போயிட்டு அனுப்பிவிட்றேன், இந்த மாதிரி சின்ன விஷயத்தை கூட தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணி பாருங்க. இன்னைக்கு ஒரு கான்சியஸாக இருங்க. இன்னைக்கு வந்து எனக்கு நாளைக்கு ஜென்ம நட்சத்திரம்னா இன்னையிலேருந்து கொஞ்சம் மாதிரி ப்ரிப்பரேஷன் வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து பயமுறுறதுக்கு இல்லை, முதல்ல சொன்ன மாதிரி அவேர்னஸ்க்காக.
முயற்சி பண்ணி பாருங்க. இப்படிலாம் கஷ்டப்படணுமான்னு இல்லை, இப்படிலாம் செஞ்சா நல்லா இருப்போன்றதுனாலதான் முன்னோர்கள் வந்து இவ்வளவும் பகுத்து சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க இல்லையா? அதனால அவன் அட்லீஸ்ட் அதை வந்து நம்ம பாசிட்டிவிட்டி பண்ணலைன்னா கூட நெகட்டிவ் எதுவும் பண்ணி எந்த விஷயத்துலையும் மாட்டிக்காம இருக்கிறதுக்கு இது உதவி செய்யும். ஸோ ஃபர்ஸ்ட் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, ரெண்டாவது கடன் வாங்கக்கூடாது, மூணாவது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜென்ம நட்சத்திர நாளில் எந்த நண்பர்களுக்காகவோ யாருக்காகவோ பக்கத்து வீட்டுக்காரங்களுக்காகவோ இல்லை ஏதோ ஒன்று போலீஸ் ஸ்டேஷன் இல்லைன்னா கோர்ட்டு பக்கம் போகக்கூடாதுங்க. ஸோ இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் வேலை செய்கிறவங்க, கோர்ட்டில் வேலை செய்கிறவங்க என்ன பண்ணுறது கேட்கக்கூடாது. அது அவங்களுக்கு தொழில், அது வந்து அவங்களுக்கு பொழப்பு. அந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களும் சரி நான்வெஜ் சாப்பிடாம கடன் வாங்காம இருந்துக்குங்க, அவ்வளோதான். ஸோ அப்போ சாதாரண மக்களுக்கு இது மாதிரி சம்மந்தம் இல்லாத போலீஸ்க்கு கோர்ட்டோ அந்த மாதிரி விஷயங்கள் சம்மந்தப்படாதவங்க இந்த மூணு விஷயத்தையும் முயற்சி பண்ணி பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு செக் பண்ணி பார்க்க அவங்களுக்கு நல்லா இருக்கும். இது வந்து தோஷங்களை குறையிறதையும், அவங்க செய்கிற பரிகாரங்கள் பழிக்கிறதும், அவங்க செய்கிற பிரார்த்தனைகள் பழிக்கிறதும், அவங்க சாமி வந்து அவங்களுக்கு இறங்கி வேலை செய்யறதுக்கும், தேவையில்லாத கெட்ட சகவாசங்களுக்கு போகாம, கெட்ட எண்ணங்கள் வராம, இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன் போயிடாம, உடனே உடனே நடக்கணும்னு நினைச்சு எதிர்பார்த்துட்டு கெட்ட விஷயங்கள் பக்கம் போயிடாத ஒரு தெளிவான மனநிலையை நிச்சயமா கொடுக்கும். இதை செக் பண்ணி பாருங்க. அதே போல என்ன செஞ்சா நல்லா இருக்கலாம், என்ன செஞ்சா இந்த ஜென்ம நட்சத்திரத்துல என்ன செஞ்சா நல்லா இருக்கலாம்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கலாங்க. இது முக்கியமானது. ரெண்டாவது முக்கிய ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து இஷ்ட தெய்வ வழிபாடு. இஷ்ட தெய்வம், குல தெய்வம், ஆஹ் அவங்களுக்கு பக்கத்து ஊர்ல இருக்கக்கூடிய காவல் தெய்வங்கள், இல்லை வீட்டு பக்கத்துல இருக்கிற ஏதாவது கோவில்கள், மாற்று மதத்தை சார்ந்தவங்களுக்கு அந்த பள்ளிவாசலோ இல்லை சர்ச்சோ மாஸ்க்கு போறதோ இல்லை ஜஸ்ட் போய் ப்ரேயர் பண்றதோ, இல்லை முடிஞ்சா வீட்டிலேயே என்ன பண்ண முடியுமோ இஷ்ட தெய்வத்தை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு வழிபாடோ, இல்லை ஒரு குலதெய்வத்துக்கான வழிபாடோ, இல்லை பக்கத்துல அருகில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு போயிட்டு வணங்கிட்டு வர்றதோ, ஒரு ஒரு தீபம் ஏத்துறதோ, முடியாதவங்க வீட்டில் ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ரேயர் பண்றதோ, ஒரு பிரார்த்தனையில மனசை செலுத்துனாங்க அப்படின்னா நிச்சயமா அவங்களுக்கு வந்து பாசிட்டிவிட்டி நடக்கும். ஸோ வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கலாம், ஆஹ் இஷ்ட தெய்வ வழிபாடுகள் செய்யலாம். இன்னொரு முக்கியமானது வந்து தாந்திரிகமானது இனிப்பு சாப்பிடலாங்க. அன்னைக்கு வந்து ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு தயவு செஞ்சு இனிப்பு சாப்பிட்டு முயற்சி பண்ணுங்க. ஹெல்த் கண்டிஷனும் பார்த்துக்கோங்க. சொல்லிட்டோங்கிறதுக்காக நிறைய ஹெல்த் சாப்பிட்டு வாங்கி வச்சுக்கிட்டு அதை மாதிரி பண்ணாமல் இனிப்பு கொஞ்சம் நம்மளா வீட்லேயே ஹோம் மேடாக செஞ்சு சாப்பிட்டாலும் சரி, இல்லை வெளியே வாங்கினாலும் சரி, கொஞ்சமாக ஒரு லிட்டில் அமௌண்ட் ஆஃப் ஸ்வீட்டையும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணலாம். ஏன்னா இது வந்து தோஷத்தை குறைக்கிறதுக்கு அந்த விஷயங்கள் சொன்ன மாதிரி நன்மைகளை பெருக்கிக்கிறதுக்கு இந்த விஷயங்கள் முதல்ல சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இதையும் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நிச்சயமா ஜென்ம நட்சத்திரம் நன்மையை கொடுக்கும். இது மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான தாந்திரிகமான மாந்திரிகமான ஜோதிட ரீதியான தகவல்களுக்கும் ஜாதகத்துக்கு தேவைப்படுற பரிகாரங்களுக்கும் எது செஞ்சால் சரியாகுங்கிறது மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேரடி ஆலோசனையும் நம்ம ஆன்லைன் ஆலோசனை நிறைய இருக்கு. கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்க நண்பர்களையும் ஷேர் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுங்க. ஏன்னா எல்லாருக்கும் நல்லா இருந்தால் நம்மளும் நல்லா இருப்போம் ஆட்டோமேட்டிக்காக. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம். வாழ்க வளமுடன்.